மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொன்னாலும் கூட முழுமையான ஒரு ஆத்ம திருப்தி வேணும். அதற்காகத்தான் நான் Maayan Mayam கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருட காலமாக சூரியன் பயிற்சி ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பொழுதுமே சூரியன் பயிற்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியன் இவன் மட்டும் நலமாக நமக்கு அமைந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து கெடுபலிலிருந்து தப்பித்து விடலாம். அந்த வகையில பார்க்கும்போது சூரிய பகவான் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிர பகவான் கடகராசிக்கு வருகின்றார். இவர் நகர்கின்றார், அவர் அந்த இடத்துக்கு வந்து வருகின்றார். அற்புதமான ஒரு காலகட்டம், அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு வருடத்திற்கு முன்னமே சூரியன் தன்னுடைய ராசிக்கே வருகின்றார், தன்னுடைய இடத்துக்கு வருகின்றார், சந்தோஷமா வர்றாரு. அப்படிப்பட்ட வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கதாங்க ஒரு சிக்கல். அங்கு கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். கேது யாரு? சூரியனுக்கு பகைதானே. நம் வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் கூப்பிடுறோம், வாங்குங்கிறோம், அன்பை தெரிவிக்கிறோம், சந்தோஷமா இருக்கணும் தான் நினைக்கிறோம். எத்தனை பேர் துரோகம் பண்ணுகின்றார்கள், கூட இருந்து எத்தனை பேர் குடி பறிக்கிறாங்க, எத்தனை பேர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். ஆணோ பெண்ணோ எவ்வளவு நம்பிக்கையோட பழகுறோம். கணவன் மனைவி, மனைவி கணவன், நண்பர்கள், உறவினர்கள், ஏன் பெற்ற பிள்ளை தாய் தந்தையருக்கு, தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு, இந்த உறவுக்குள்ள எத்தனை சிக்கல்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த காலகட்டம். சூரியன் வரும்பொழுது அந்த இடத்தில் இருக்கின்ற கேது, கவலையே படாதீங்க. இது அதுதான் நான் சொல்ல வரேன். எந்த பிரச்சனை வந்தாலும், எத்தனை துன்பம் துரத்தினாலும், எத்தனை கண்ணீரும் கம்பளையுமா நம் வாழ்வு இருந்தால் கூட ஒரு அருமையான சந்தர்ப்பம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சூரியன் பத்தாம் இடத்துக்கு வருகின்றார். அது ஒண்ணுதாங்க அற்புதம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட துன்பத்திற்கும் ஒரு வெற்றியை நோக்கி நகர்றீங்க. எத்தனை போராட்டம், அந்த போராட்டம் ஒரு விடிவு. நல்ல வீடு வாங்குறதுக்காக இடம் வாங்குறீங்க, கட்டி முடிக்கப்படாத பாடு, கட்டி முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. குடி இரு ஒரு குருவிக்கு கூட கூடு உண்டு. நமக்கு ஒரு வீடு இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு ஒரு இடம் அமைவதற்கான சந்தர்ப்பம். படித்திருக்கும், அறிவு இருக்கும், திறமை இருக்கும், அந்த திறமைக்கேற்ற வேலை இல்லையே என்று கலங்கியவருக்கெல்லாம் அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். அந்த பத்தாம் இடம், அந்த விருச்சிக ராசிக்கு சூரியன் பத்தாம் இடத்திற்கு வருகின்றார். நல்ல பேரும் புகழும், இழந்ததை திரும்ப பெறுவதோடு தடுமாற்றமான ஒரு வாழ்வு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த சிம்ம மாதம், இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது.
அவர் மட்டுமா தர்றாரு, களத்திரக்காரர்கள் கணவன் மனைவி உறவு அற்புதம். அந்த கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு, அந்யோன்யம், அதில் இருந்த பாதிப்புகள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மை, அதிலிருந்து மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். திருமண தடை, எத்தனை போராட்டம் ஒரு திருமண வாழ்வு அமைவது, அந்த திருமணம் நல்ல முறையில் அமைவதற்கும், அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணம் நல்ல முறை அமைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதே நேரம் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் நிதானமாக, ஒரு கத்திரிக்காய் வாங்குறோம், ஒரு முருங்கைக்காய் வாங்குறோம், காய்கறிகள் இருக்கின்ற தங்கத்தை கூட உரசி பார்த்து வாங்குறோம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம், சூரியன் தன் சொந்த வீட்டிற்கு வருகிற நேரத்தில் கேது அங்கே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். அதே நேரத்துல மிதுனத்திலிருந்து கடகம் வருகின்ற சுக்கிரன், கவலையே படாதீங்க. தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு கடகரா துணை இருக்கின்றார். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயும் துணை இருப்பதனால, ஒன்றுக்கு மூன்று கிரகங்கள் துணை இருப்பதனால, குறிப்பா இதைத்தான் நான் சொல்ல போறேன். விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்கு சூரியன் பத்தாம் இடத்தைக்கு வருவதனால நல்ல பேரும் புகழும், இழந்த பேரும் புகழையும் திரும்ப பெறுவதற்கும் புகழும் கிடைப்பதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் வேலையில திருப்தி, மன திருப்தியான ஒரு வேலை, அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய சந்தர்ப்பம், வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் போய் சிரமப்பட்டவங்களுக்கு அதற்கு ஒரு தீர்வு, பிள்ளைகளால் ஒரு பெருமை, பிள்ளைகளால் ஒரு சிறப்பு, மனக்கவலை நீங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த பத்தாம் இடத்திற்கு வருகிற சூரியன் தருகின்றார். அது மட்டும் கிடையாது, ஒரே ஒரு விஷயம், மனதுக்கு சந்தோஷம் வேணுங்க. எல்லாம் இருந்து என்னங்க, வீடு, மனைவி, மக்கள், பேரு, புகழ் இருந்தாலும் ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்ட சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில் உடல்நிலையில ஒரு நல்ல மாற்றம், நீண்ட நாள் வருத்திய உடல்நிலையில் நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், முன்னோர்களுடைய ஆசி அத்தனையும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், மகிழ்ச்சி நிறைந்ததாக ஒரு குறுகிய காலம்தான். மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துன்பம் நிறைந்து இருக்கின்றது, அதே நேரத்தில் இன்பமும் சந்தோஷமும் குறைந்திருக்கின்றது அல்லவா? கவலைப்படாதீர்கள். இன்பமும் சந்தோஷமும் நிறைகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு அமையும். அதே நேரங்க மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம எதை கொடுக்கிறோமோ அதைத்தானே பெறுவோம். ஒரே ஒரு முறை தானே உங்க வாழ்க்கையில, அது பிள்ளைகள் கையில கொடுத்து பாருங்க. உங்க பெண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையா இருந்தாலும் நம்முடைய வம்சத்துல யாராக இருந்தாலும் ஒரு ரெண்டு கட்டு அகத்திக்கீரை வாங்கி பசுவுக்கு கொடுங்க. எந்த உயிருக்காவது கொடுங்க. கையளவு அரிசி எடுத்துட்டு போது எறும்புகளுக்கு கொடுங்க, பறவைகளுக்கு போடுங்க. வீட்டு வாசல்ல கோலம் போடுறதே இப்ப இல்லை. கோலம் போடுவதே புண்ணியத்தை தரக்கூடியது. சூரியனுடைய அருளை பெறணும்னா கோலம் தான் வேணும். சூரியன் நம்ம வீட்டுக்கு வரும்போது வாசல் வழியாக தான் வரோம். அந்த வாசல்ல மாக்கோலம் போடுது. மா கோலம், மாவினால் அரிசி கோலம் போடுவது எத்தனை உயிர்களுடைய வயிற்றில் நிரப்புகிறது. அதை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் செய்வீர்களானால் கதிரவனின் முழுமையான நற்பலனை பெறக்கூடிய வாய்ப்பு.
அதே நேரம் திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரன் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துல மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, அந்த ஆலயத்துல நம் கையினாலே சிவனை கட்டி பிடித்துக் கொள்ளலாம், கண்ணீர் சொரியலாம், துன்பங்கள் கரைவதையும் குறைவதையும் பார்க்கலாம். நீர் கொண்டோ பால் கொண்டோ பன்னீர் கொண்டோ வில்வம் கொண்டோ அவரை நீங்கள் வழிபாடு செய்வீர்களானால் தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம் பெறுவதோடு மூன்றாவது ஒரு பலம், அதுதான் பித்ருக்களுடைய ஆசி. அதை பெறுகின்ற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம், இந்த சிம்ம மாதம். அற்புதமான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி என்னை பொறுத்தவரை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம் தான் விருச்சிக ராசிக்கு இந்த சூரியன் பயிற்சி தருகிறது.